எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஓடிடி ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஓடிடி யூஸராக, அதாவது Sun N X T, Disney plus Hotstar, Zee five போன்ற ஓடிடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய், அதாவது ஒரு ஆப் ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய். இப்போ டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் எடுத்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா, zee five எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ் ஓடிடி மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி போடணும் அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய் வந்துருங்க ஒரு வருஷத்துக்கு. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் எங்கள் தமிழ் டிடிஹெச் சேனல் வழியாக நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் தமிழ் ஓடிடி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாற்று மொழி ஓடிடி வருது. ஆனால் வெறும் தமிழ் ஓடிடி மட்டுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்கிற ரேட்டு உங்களுக்கு சாதாரணமாக ரீசார்ஜ் பண்ணுறதோட கம்மியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் Android T V, Android setup box, Xstream box, Tata ஸ்கையோட binge box, எந்த வகையான ஓடிடி பாக்ஸாக இருந்தாலும் சரி நாங்கள் இதை உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேக் பார்த்தீங்கன்னா தமிழ் டிடிஹெச் ஒன் பேக்கு. இந்த பேக் உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஸோ இந்த தமிழ் டிடிஹெச் ஒன் பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஓடிடி ஆப்ஸ் தராங்க. ஸோ சின்ன கனெக்ட் பண்ணலாம். sony liv மட்டுமே உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும் ஒரு வருஷத்துக்கு. டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. ரெண்டு ஓடிடி மட்டுமே உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் வருது. அது மட்டும் இல்லாமல் zee five பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். அது உங்களுக்கு கரெக்டாக நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்துடுது. ஃபஸ்ட்டில் இருக்கிற Sony Liv, Disney plus Hotstar, Zee five இந்த மூணு கணக்கு போட்டாலே உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது. ஆனால் இத்தனை ஓடிடியும் சேர்த்து உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுபா ஒரு வருஷத்துக்கு. தமிழ் டிடிஹெச் ஒன் பேக்கேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, அதிலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசலாம். எங்கள் டீம் இமீடியட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஒரு ரீசார்ஜை பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்ததாக தமிழ் டிடிஹெச் டூ, அதாவது தமிழ் டிடிஹெச்சில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஓடிடி ஆப்ஸ் ப்ரோக்ராமு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட கரெக்டாக பத்தொம்போது ஓடிடி ஆப்ஸ் வருது. இதில் உங்களுக்கு முக்கியமான ஓடிடி அப்படின்னா Sony Liv, Disney plus Hotstar, Zee five, அதுக்கப்புறமா raj OTT, Sun NXT, இந்த மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய சவுத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான ஓடிடியும் இதில் உங்களுக்கு கிடைக்குது. இதுலேயும் நம்ம ஒரு சின்ன கணக்கு பார்த்துடலாம். சோனி லிவ்வும் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரும் உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் வந்துடுது ஒரு வருஷத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் zee 5 எடுத்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு sun nxt எடுத்திங்கன்னா அது ஒரு ஆயிரம் ரூபாய் வந்துடுது, ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. raj OTT எடுத்திங்கன்னா அது ஒரு முந்நூறுரூபா வந்துடுது, ஐயாயிரத்தி எட்நூறுபா. ஸோ இதில் இருக்கக்கூடிய தமிழ் ஓடிடி மட்டுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தனித்தனியாக நீங்கள் எடுக்கிறப்போ ஐயாயிரத்தி எட்நூறுபா வருது. ஆனால் எங்ககிட்ட நீங்கள் காம்போவாக எடுக்கும்போது உங்களுக்கு இந்த பேக்கேஜ் ஆனது வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் கிடைக்குது. ஸோ வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக எங்கள் சேனல்லையே பண்ணிக்கலாம். இந்த பேக்கேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப் இருக்குது, அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசலாம். எங்கள் டீம் உங்களுக்கு இமீடியட்டாக ரிப்ளை பண்ணி இதுக்கான ரீசார்ஜ் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இதில் உங்களுக்கு டிவி, உங்களோட ஆண்ட்ராய்டு பாக்ஸு, எக்ஸ்ட்ரீம் பாக்ஸு எதுனாலும் நீங்கள் இந்த ஓடிடி ஆப்பை சப்ஸ்கிரிப்ஷன் எங்கிட்ட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே தெளிவாக பண்ணி கொடுப்போம், ஃபுல்லி லீகல். அடுத்ததாக last package Tamil D T H three. So இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓடிடி raj OTT மட்டும்தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுபா வருதுங்க. ஸோ இந்த ஒரு ஓடிடி முந்நூறுரூவா தானே வருது, எதுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். அது கீழே பாருங்கள், ஆட் மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மூணு ஓடிடியை எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ raj OTT உங்களுக்கு முந்நூறுரூவா வச்சுக்காங்க. இந்த பேக்கோட மொத்த காஸ்ட் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா சொல்லியிருந்தேன். எங்ககிட்ட இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட் கொண்ட ஒரு பேக்கேஜ்னு அது இந்த பேக்கேஜ் தான். இப்போ நான் உங்களுக்கு படத்தில் காட்டுறேன் இல்லையா, இந்த ஓடிடியில் ஏதோ ஒரு மூணு ஓடிடியை நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளாக raj OTT உங்களுக்கு முந்நூறுரூபா வந்துடுது, ஆல்ரெடி உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ sony liv OTT வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, sun nxt OTT வந்து ஆயிரரூபா, zee 5 OTT வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ மூணாயிரம், நாலாயிரம், நாலாயிரத்தி முந்நூறுரூபா வருது. ஆனால் இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ் டிடிஹெச் வழியாக நீங்கள் எடுக்கும்போது தமிழ் டிடிஹெச் த்ரீ பேக்கேஜ், இந்த பேக்கேஜ் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எட்நூறுபாய் கிடைக்குது. வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம்.